டேய் எச்ச அரசியல் நாய்ங்களே, ஒத்த ஒரு படம் வந்ததுக்கே இப்படி அல்லு கிளம்புது. உண்மையிலே அவர் அரசியலுக்கு வந்தா என்னடா நாய்ங்களா நீங்களா பண்ணுவீங்க? மால என்ன கேட்டாரு அப்படி தப்பா? நியாயத்தை தானே கேட்டாரு. எதனா நல்லது பண்ணிருந்தீங்களா? நீங்க நல்லது பண்ணிருந்தா நல்லதை படமா எடுப்போம். நீங்க உம்மால பண்ணதெல்லாம் தப்பு. ஒத்த தப்ப படமா தான் எடுக்க முடியும். ஒத்த இதுக்கு உம்மால யார் அவன் சிவி ஒத்த பாடு கூதி உம்மால யாருன்னே தெரியாது. எதனா நல்லது பண்ணிருந்தா உம்மால உன் பேரே தெரியும். ஒத்த இப்ப கேஸ போட்டு பேர் ஏத்துன்றீங்க. உம்மால பேனர்ல கை வைக்கிறீங்களே, பாடுங்களா ஆள் இல்லாத நேரத்துல வந்து கை வைக்கிறீங்க. உம்மால ஒத்த அறுத்துருவேன்.
டேய் உம்மள என்னங்கடா எப்படியா மோனுங்களா?
கண்ணுல கிண்ணுல பாத்தீங்கன்னா பாடுங்களா என்ன நினைச்சுக்கிட்டு மொத்த விஜய் ரசிகர்களா சேர்ந்தானே ஒரு ஏடிஎம்கேல ஒருத்தன் உயிரோட இருக்க மாட்டீங்க. மரியாதையா போனா போச்சுன்னு விட்டு வச்சிருக்கிறோம். மால இப்ப கூட பண்றது பேட்டர் இல்ல, வந்து ஒருத்த நேரா அறுத்து போட்டு போயிருவான். என்ன பேரு கட்டுறோம்? தளபதி ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு உம்மால தளபதிக்கு பேரு கட்டுறோம் உம்மால அடங்கி போறோம். இல்லைன்னா ஒத்தம் உசுரோட இருக்க மாட்டீங்க.
மோனுங்களே டேய், நான் அத்துருவேன்.
உங்க உசுறு எல்லாம் இப்ப தளபதி கையில இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலை நாளைக்கு காசி தட்டுறான்டா வர்றேன். ஒத்தா நீங்க கீச்ச பேனர்ல உம்மால பேனர் வைப்பேன். மால அந்த பேனரை உம்மால ஆம்பளை ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா ஒத்தா கை வச்சு பாருங்கடா.
வச்சு பாடுறாங்க அம்மால அருவாதான் பேசும்.
தேவடியா பிள்ளைங்களா.
நான் அறுத்துருவேன் தேவடியா மோனுங்களா.
கட் பண்றேன்.
டேய் என்னங்கடா ஊர்ல இல்லாத போவாமல சீனா போட்டுனுங்கிறீங்களா? அம்மால அருவாதான்டா பேசும் தேவடியா மோனுங்களா. டேய் அம்மால வாங்கடா, காசு தேட்டுறாண்ட வாங்கடா.
இன்னொரு பேசிக்கலாம். மாமா.
Yung Mung Sung சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.